அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தொடரிலே திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனின் சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயத்தில் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் அற்புதமான ஒரு உவமையை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த அற்புதமான உவமை அடங்கிய வசனத்தை இதோ கேளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله، ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم.
அதாவது பிறருடைய மன திருப்தியோடு, பிறருடைய முழுமையான ஒப்புதலோடு நாம் சம்பாதிக்கின்ற பொருள்கள் இருக்கிறதே, நமக்கு ஹலாலாக ஆகுமாக்கப்பட்ட பொருளாதாரம் ஆகும். பிறருடைய வைத்தறிச்சல்களோடு, பிறருடைய மனக்குமுறலோடு நாம் சம்பாதிக்கின்ற பொருளாதாரம் இருக்கிறதே, அது ஹராம் ஆகும். அந்த பட்டியலில் பார்க்கின்ற பொழுது பிறரை ஏமாற்றுவது, ஏமாற்றி பொருள் சம்பாதிப்பது, அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய அப்பாவித்தனத்தையோ அறியாமையோ பயன்படுத்தி அதிக லாபத்தை பெறுவதற்காக நம்முடைய பொருளை அவருடைய தலையில் கட்டுவது, இதன் மூலம் கிடைக்கின்ற பொருளாதாரம் சேதமான அல்லது பழுதடைந்த அல்லது காலாவதியான பொருட்களை எல்லாம் வாடிக்கையாளருடைய தலையிலே கட்டிவிட்டு அதன் மூலமாக லாபத்தை பார்ப்பது, இப்படியாக இதுவெல்லாம் அவருக்கு தெரிய வருகின்ற பொழுது அவருடைய மனக்குமுறலை அது ஏற்படுத்தும், அவருக்கு வயிற்றெரிச்சலை அது ஏற்படுத்தும், அவர் மனதால் தான் அநீதியிழைக்கப்பட்டு விட்டோமோ என்றெல்லாம் எண்ணுவார். நிச்சயமாக இது நடக்கும். இப்படிப்பட்ட செல்வங்கள் எல்லாம் ஹராமானவை. அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது ரிபா என்று சொல்லப்படுகின்ற வட்டி இருக்கிறதே, அல்லாஹ் அதை ஹராமாக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட வட்டி வியாபாரத்தில் இருப்பவர்கள், வட்டி சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் அந்த பரிவர்த்தனைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள், அல்லது அதற்கு சாட்சியாளராக இருந்தாலும் சரி, எல்லாம் பாவம்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅனல்லாஹு ஆக்கிலர் ரிபா வ மூக்கிலஹு வ ஷாஹிதை. அல்லாஹு தாலா வட்டி கொடுப்பவர், வட்டிக்கு வாங்கி உண்பவர், அதற்கு சாட்சியாக இருக்கின்ற இரண்டு நபர்கள், இவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் சபிக்கின்றான். இவர்கள் அனைவருமே அதற்குரிய குற்றத்திலும் அதற்குரிய தண்டனையிலும் சமமானவர்கள். ஆம் அன்பர்களே, வட்டி இருக்கிறதே மிகவும் மோசமான ஒன்று. அதை கொடுத்தாலும் சரி, வாங்கினாலும் சரி, அதற்கு சாட்சியாக இருந்து கையொப்பம் விட்டாலும் சரி, எல்லோரும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள், எல்லோரும் தண்டனையில் சமமானவர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன யஅகுலூன ரிபா, வட்டியை உண்பவர்கள் இருக்கிறார்களே, லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பதுஹு ஷைத்தான். இவர்கள் அனைவருமே மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுகின்ற அந்த நாளில் ஷைத்தானால், கெட்ட ஜின்களால் பாதிக்கப்பட்ட, பாதிப்புக்குள்ளான மனிதரை போன்று புத்தி பேதலித்து போய் நிற்பதற்கு கூட நிலை கொள்ளாது தடுமாறி நிற்பவராக, ஏதோ ஒரு உழன்று பிதற்றி கொண்டு இருப்பவராக, ஒரு போதையில் இருப்பவன் தடுமாறுவதை போன்று அப்படி அவர்கள் எழுந்திருப்பார்கள். அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இதற்கு விளக்கம், இந்த உலக வாழ்க்கையிலும் சரி மறுமையிலும் சரி அவருடைய நிலைப்பாடுகள் இப்படித்தான் இருக்கும். அவருடைய மனம், அவருடைய சிந்தனை இருக்கிறது நிலை கொள்ளாது. சைத்தானால் ஜின்களால் தீண்டப்பட்ட மனிதன் எப்படி நடப்பானோ எப்படி இருப்பானோ அப்படித்தான் அந்த மனிதனுடைய உலக வாழ்க்கையும் இருக்கும், மறுமையினுடைய வாழ்க்கையும் இருக்கும். மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுகின்ற அந்த நிலை இருக்கிறதே அப்படித்தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கமாக. ஆம் அன்பர்களே, வட்டி மிகவும் மோசமானது. ஒரு சமுதாயத்தையே அது அழித்து விடுகிறது, ஒரு குடும்பத்தையே நிர்மூலமாக்கி விடுகிறது. வட்டி இருக்கிறது அங்கு அவயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து தின்னும் மிகப்பெரிய புற்றுநோயை போன்றதுதான் வட்டி என்பதாகும். அதனால் தான் அல்லாஹு தாலா அன்றைய காலகட்டத்திலேயே வட்டியை ஹராமாக்கி விட்டான். இஸ்லாத்தை ஏற்றவர்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எவருமே வட்டி தொழிலில் ஈடுபடுவதோ, அந்த வட்டி தொழில் மூலமாக லாபத்தை பெறுவதோ, அல்லது வட்டிக்கு கொடுத்து பிறருடைய தேவையை பூர்த்தியாக்கி அவருக்கு பயனுள்ளவராக ஆக்குவதோ எதுவோ அந்த பரிவர்த்தனைகள் முற்றிலும் தடுக்கப்பட்டவை, ஹராமானவை என்று அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனிலே சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொல்லுகிறான், வட்டியை உண்பவர்கள் நாளை மறுமை நாளிலே கபரிலிருந்து எழுப்பப்படுகின்ற அந்த நேரத்திலே சைத்தானால் தாக்கப்பட்ட, கெட்ட ஜின்களால் தாக்கப்பட்ட மனிதன் எழுந்திருப்பதை போன்று அவர்கள் எழுந்திருப்பார்கள். ஏன் என்று சொன்னால், தாலிக பி அன்னஹும் காலு இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா. அவர்கள் உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, வட்டி கூடாதப்பா, வட்டி தொழில் ஹராமானதப்பா, வட்டி பரிவர்த்தனைகளில் ஈடுபடாதீர்கள் அப்பா, வட்டி என்று பெயர் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து இறை நம்பிக்கையாளராகிய நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொல்லப்பட்டதெல்லாம் அவர்கள் ஏதோ இவைகள் எல்லாம் கதைகள் என்று எண்ணிக்கொண்டு வட்டி என்ன, அதுவும் வியாபாரத்தை போன்றுதானே, வியாபாரம் இது ஒரு வியாபாரம் என்று சொல்லிக் கொண்டார்கள். இப்பொழுது நான் இதன் பெறவில்லை என்று சொன்னால் என் குடும்பம் நிர்மூலமாகி நின்று விடும் அல்லவா? நான் வட்டிக்கு காசு வாங்கவில்லை என்று சொன்னால் என் குடும்பம் எப்படி உண்ணும், என்னுடைய தேவையை நான் எப்படி பூர்த்தி செய்து கொள்வது என்றெல்லாம் வாங்குபவன் வியாக்கியானம் பேசுகிறான், கொடுப்பவன் சொல்லுகிறான் இது வியாபாரம் தானே என்று சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, இல்லை, இப்படிப்பட்ட பரிவர்த்தனைகள் வாங்குவதும் சரி, கொடுப்பதும் சரி, அதற்கு சாட்சியாக இருந்து கையொப்பமிடுவதும் சரி, அதனுடைய டாக்குமெண்ட்களை தயாரிப்பதும் சரி, எல்லாம் ஹராமாக்கப்பட்டவை. தண்டனையில் எல்லாம் சமமானவர்களே என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த மனிதர்கள் சொல்லுவார்கள், வட்டி என்பது இருக்கிறது, அதுவும் ஒரு வியாபாரம் தான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், அஹல்லல்லாஹுல் பையா, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான். வியாபாரம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு பொருளை விற்கிறீர்கள், அதனுடைய அடக்க விலை உங்களுக்கு தெரியும். உங்களுடைய உழைப்பிற்கும் உங்களுடைய நேரத்திற்கும் அந்த பொருளை கொள்முதல் செய்து வந்து கடை வீதியில் வாடிக்கையாளர்களுக்கு அதை விற்பதின் மூலமாக உங்களுடைய உழைப்பிற்கு ஒரு லாபம் தேவைப்படுகிறது. அந்த லாபம் நியாயமானதாக இருக்கின்ற பொழுது அது வியாபாரமாக கருதப்பட்டு அந்த லாபத்தை பெறுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. ஆனால் வட்டி என்பது அப்படி இல்லையே. தன்னிடத்தில் இருக்கின்ற மேல்மிச்சமான பொருளாதாரத்தை கொடுத்து பிறருடைய பலவீனத்தையும் பிறருடைய இயலாமையும் தனக்கு சாதகமாக ஆக்கிக் கொண்டு தருகின்ற பணத்தை விட அதிகமான பணத்தை வசூலிப்பது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அதை ஹராம் என்று சொல்லுகிறது. அதனால்தான் அஹல்லல்லாஹுல் பைய, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி விட்டான். வஹர்ரம ரிபா, ரிபாவை வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்று திருமறை அல் குர்ஆன் சொல்லுகிறது. அன்பிற்கினியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ், அதாவது விண்வெளி பயணம் சென்றிருந்த பொழுது நரகத்தினுடைய பல காட்சிகளை கண்டார்கள். அந்த பல காட்சிகளில் ஒரு காட்சி, அங்கு ஒரு குளம் இருக்கிறது. இரத்தத்தால் நிரப்பப்பட்ட ஒரு குளம். குளம் முழுவதும் இரத்தமே இரத்தம். அங்கே பல மனிதர்கள் நீந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த குளத்திற்குள் இரத்தத்தினுடைய வாடையிலும் இரத்தத்தினுடைய அந்த துர்நாற்றத்திலும் அவர்கள் நீந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த குளத்தின் கரைகளிலே பார்க்கின்ற பொழுது மலக்குமார்கள் நிற்கிறார்கள். அந்த மலக்குமார்கள் தங்களுடைய கைகளில் நிறைய கற்களை வைத்திருக்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பிலே தங்களுடைய அருகிலே அவர்கள் கற்களை குமித்து வைத்திருக்கிறார்கள். அந்த மனிதன் அந்த இரத்த குளத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்திலே நீந்தி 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 வெளியேற பார்க்கிறான். எப்பொழுதெல்லாம் அவன் கரையை நெருங்குவானோ அப்பொழுது கரையில் இருக்கின்ற அந்த வானவர் தான் கையில் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த கற்களில் இருந்து ஒரு கல்லை எடுத்து எறிவார். அவன் வாயை திறந்து அந்த கல்லை முழுங்கி விடுவான். முழுங்கிவிட்டு எங்கிருந்து அவன் நீந்த தொடங்கினானோ அங்கேயே அவன் தள்ளப்பட்டு மறுபடியும் அங்கிருந்து நீந்தி வருவான். இப்படியாக அந்த இரத்த குளத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்பதற்காக அவன் நீந்தி நீந்தி வருகின்ற பொழுதெல்லாம் அந்த வானவர் அந்த கற்களை அவனுடைய வாயில் எறிவார். அதை முழுங்குவான். மீண்டும் புறப்பட்ட இடத்திலே போய் சேர்ந்து விடுவான். இப்படித்தான் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே, ஜிப்ரயீலே, இது என்ன காட்சி? என்ன இவர்கள் இரத்த குளத்தில் நீந்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கரையேற முயற்சிக்கிறார்கள், ஆனால் வானவர் கல்லை கொண்டு எறிகிறார், அந்த கல்லை விழுங்கிவிட்டு மறுபடியும் அவன் புறப்பட்ட இடத்திலே போய் சேர்ந்து விடுகிறானே. அதற்கு வானவர் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹாவுலாய் ஆக்கிலுர் ரிபா, இவர்களெல்லாம் உலகத்திலே வட்டியை உண்டவர்கள். ஆம் அன்பர்களே, வட்டியில் சுகத்தை கண்டுவிட்டால் அதில் இருக்கின்ற லாபம் அவர்களுக்கு லாபமாக தெரியும். ஆனால் அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கஷ்டம். வட்டி பல பரிணாமங்களில் மக்களுக்கு மத்தியில் செயல்பட்டு வருகிறது. கடன் வாங்குகின்ற பொழுதே அந்த கடனிலே வட்டி இத்தனை சதவீதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பரிவர்த்தனைகள் ஹராமான ஒன்று. அல்லாஹ் எப்பொழுதுமே ஹராமான வழியில் பெறுகின்ற எந்த ஒரு செல்வத்திலும் எந்த ஒரு பரிவர்த்தனையிலும் அல்லாஹ் அருள் பொழிவது கிடையாது. அதில் தனது ரஹ்மத்தை அவன் இறக்குவது கிடையாது. இன்று அது இனிக்கலாம், பிறகு அது கசப்பை கொடுத்துவிடும். நாளை அது நமக்கு எதிராகவே நம்மை நிர்மூலமாக்கிவிடும். சைத்தான் சைத்தானால் தீண்டப்பட்ட மனிதன், தீய ஜின்களால் பாதிப்புக்குள்ளான மனிதன் தடுமாறுவதை போன்று, நிலை கொள்ளாது நிற்பதை போன்று இந்த உலக வாழ்க்கையிலே மரணத்திற்கு முன்னதாக நிலை கொள்ளா நிலை ஏற்பட்டுவிடும் என்பதில் சந்தேகமில்லை. அதுபோல் நாளை மறுமை நாளில் சூர் ஊதப்படுகின்ற பொழுது, மண்ணறையிலிருந்து எழுந்திருத்து விசாரணைக்காக செல்லுகின்ற பொழுது நம்மால் நிற்கக்கூட முடியாது. சைத்தான்களால் ஜின்களால் தீண்டப்பட்ட மனிதன் தடுமாறி விழுவதை போன்று தடுமாறியவர்களாக, நிலை கொள்ளாதவர்களாக நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும் என திருமறை அல் குர்ஆன் நம்மை எச்சரிக்கிறது. எனவே அன்பிற்கினியவர்களே, வட்டி தொழில் மிகவும் மோசமானது. வட்டியில் பெறுகின்ற லாபம் மிக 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 ஆபத்தானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வட்டி கலந்த பரிவர்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு சரி என்று பலர் சொன்னாலும் நம்முடைய மனசாட்சி, திருமறை அல் குர்ஆன் சொல்லுவது, ஹதீஸ்களில் காட்டப்படுகின்ற பாதையை அடிப்படையாக கொண்டு இதில் வட்டி என்ற வார்த்தை கலந்திருக்கிறது, இது வட்டி கலந்த பரிவர்த்தனை, இந்த பரிவர்த்தனை எனக்கு ஹராமானது என்று நாம் ஒதுங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் அருள் பொழிவான், அதில் ரஹமத்தையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துவான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்கள், இப்படிப்பட்ட உதாரணத்தை தான் அல்லாஹ் வட்டி வாங்குபவர்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறார். எனவே அன்பர்களே, வட்டி தொழில் கைவிடுவோம். வட்டி பரிவர்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு இஸ்லாமியனாக, நல்ல ஒரு இறை நம்பிக்கையாளராக நாம் இருக்கிறோம் என்று எண்ணினால் அதிலிருந்து இன்றே இப்பொழுதே நாம் விலகிக் கொள்வோம். அல்லாஹ் நம்முடைய வியாபார பரிவர்த்தனைகளை பரக்கத்து செய்வான், அதில் மேலோங்கச் செய்வான் என்பதை நாம் உறுதியாக நம்புவோம். மீண்டும் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.